இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கோவில் இருக்குது, சின்ன கோவில். இதில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. கோட்டை ஆவுக்கும் காளியம்மனுக்கும் 83ஆம் ஆண்டு உற்சவ பத்திரிக்கை அடிச்சிருக்கணும். ஆமாம், சரிஞ்சு போடுது.
அடியில் தான் அந்த சுரங்கம் வந்து, இந்த சுரங்கம் அப்படியே தலங்கம்பாடி வரைக்கும் போகுது.
ஆ,
ஆமாம்,
இதுக்குள்ளேயா சுரங்கம் இருக்குது?
சுரங்க இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கலைங்க.
இதுக்குள்ளெல்லாம் போகுதாம்மா?
இது வந்து இதனுடைய பாகம் வந்து இந்த இடம் தான். இந்த அளவுக்கு இருந்த ஊர் மேடு.
ஆ ஆ
இது வந்து ஊர் கொஞ்சம் பள்ளம், நாளுக்கு நாள் நாள் பள்ளமாக போச்சு. இந்த பகுதி மட்டும் அப்படி இருக்குது. அது இந்த இதுதான் இதனுடைய அதனுடைய செவுரு இதுதான். ராஜன் இருந்த செவுரு இது தான்.
ம், கோட்டை சுவர்,
இதுமாரி சுண்ணாம்பு கட்டு தான்
சுண்ணாம்பு கட்டோடு இருக்கிற அந்த கோட்டை சுவர் பாருங்கோ, பார்ப்போம் என்ன மாதிரி வந்து.
இதனுடைய.
சோழர் வாழ்ந்த கோட்டை வெள்ளைக்காரர் அந்த பீரங்கி வச்சு அடித்து தகர்த்தவையாம். பார்த்தீங்களே, அங்கே பாருங்கோ.
எப்படியான ஒரு கம்பீரமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம்னு சொல்லி. இந்த மரமே பழைய மரமாம் பாருங்க, அப்படி சரிஞ்சு போட்டுது ஒரு பக்கம். மரத்துக்கு பேர் வந்து ஊவா மரமாம். இது வந்து இவியலா வச்ச பேராம். இது முதல் பள்ளிக்கூடமாக இருந்ததாம். பிறகு இப்போ அவையிலிருந்து கோயிலுக்குரிய ஒரு சாமான்கள் வைக்கிற குடோன்னு சொல்லலாம். அதாவது களஞ்சி அறையாக மாற்றி போட்டோமாம். சாமான் கிளம்பி கொண்டு வர இது ஒரு பள்ளிக்கூடத்தடிக்கு போய் பார்ப்போம் வாங்க. இதெல்லாம் வந்து கோட்டை இந்த செங்கல்கள் இருக்கிறோம். இப்போ பூட்டி இருக்கிறோம். அந்த பக்கத்தால் தான் கதவு இருக்குது. இது பாருங்க, கொஞ்சம் ஒரு கோவில். இதில் கோவில் இருக்குது.
பேப்பரே கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ சிற்பத்தூண். இது அம்மனோ ஐயா?
ஆமாம் ஆமாம்,
அம்மன், அம்மனுக்குரிய சந்நிதி. சரி, இங்கே இந்த இதில் திருவிழா நடக்கிறது அது.
இது அம்மன். அதுதான் இது.
அப்போ இது
அது கோட்டையா, இது காளியாயி.
காளியாய்.
இதுக்கு படைப்பு உண்டு.
ஆஹா.
அது வந்து நாட்டு வெஜிடேரியன், இது வெஜிடேரியன்.
இவர் சைவம், அது அவர் அசைவம். சரி. இது இப்போ புதுசாக கட்டினதோ பழைய கோவிலை தான் புதுசாக?
100 வருஷம்
100 வருஷம். அது பழைய காலத்து சிலையோ? சரி சரி.
இப்போ நாங்கள் 100 வருஷம் நாங்களாம் இங்கே பிறந்ததுனால அந்த அடிப்படையே நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் யாருமே இந்த ஊரில் இல்லை, ஒரு ஆள் கூட கிடையாது.
ஆஹா. ஆ,
ஆனால் எல்லாம் கொள்ளிடம், சிதம்பரம், மகேந்திரப்பள்ளி இப்படி எல்லாம் சுற்று வட்டாரத்தில் தான் படைப்புக்கு வருவோம்.
படைப்புக்கு வருவீங்களா?
இப்போ படைப்பை முடிச்சாச்சு, இன்னைக்கு கணக்கு வழக்கு பார்த்தாச்சு. இனிமேல் வாரத்தில் ஒரு தரம், மாதத்தில் ஒரு தரம் தான் வருவோம்.
ஓ, இந்த கோவிலில் வந்து என்ன மாதிரி ஆகம விதிப்பதி நடக்கிறதோ, தமிழில் பூசையோ இல்லாட்டி பூசாரி எங்கே இருந்து வாரவர்?
பூசாரியில் நாங்களே தான்.
எல்லாம் நீங்களே பழைய காலத்து முறைப்படியே.
1965 அந்த பள்ளிக்கூடம் கட்டினது. பாருங்க, இங்கே வாங்க. இப்படி
அங்கே 65.
ஆமாம், அது கட்டினது பள்ளிக்கூடம். அது நாங்களாக கட்டிக்கிட்டோம் பொது.
ஆ ஆ ஆமாம், இலங்கை யாழ்ப்பாணம் பக்கம்தான்.
நீங்கள் செல்லண்ணா இல்லை இல்லைங்க,
பக்கத்தில் வந்திருக்கிறீங்களா?
வந்திருக்கேன்.
எந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க?
நான் யாழ்ப்பாணத்தில் தான் ஒரு இடத்துக்கு வந்தேன்.
ஆ
அப்போ ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னே சார் துபாயில் இருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் என்னை இட்டுட்டு வந்து அங்கே ஒரு 3 நாள் வச்சுருந்து அப்புறம் இந்தியாவுக்கு அனுப்புனார்.
ஆ ஆ அது எந்த காலம்? எம்ஜிஆர் காலமோ அதுக்கு முதல் அப்புறம்?
எம்ஜிஆர் காலம்தான் அப்போ முன்னாடியே இருக்கும்.
அந்த காலத்துல கூட இலங்கையாக இங்கே போய் வந்தவர்.
அப்போ கொஞ்சம் பிரச்சனைலாம் இருந்தது.
பிரச்சனை நிறைய இருந்தது.
அப்போ யாழ்ப்பாண பிரச்சனை அதிகமாக இருக்கும். அங்கே வந்துட்டு ஒரு வாரம் தங்கியிருந்துட்டு தான் அங்கே வந்தேன்.
ஓஹோ, அது இதெல்லாம் பக்கத்தில்.
நல்ல சாப்பாடு கிடச்சிது அங்கே. சாப்பாடெலாம் அருமையான சாப்பாடு கிடச்சி.
நன்றி நன்றி. வாங்க இன்னொருக்கா வந்தா வீட்டை பக்கத்தில்.
அது சரி.
அப்போ நிறைய ஸ்ரீலங்கா சிங்களம் அருமையாக பேசுவேன்.
ஆ
அங்கே கம்பெனியில் 2-3 பேர் இருந்தாங்க, அவங்களோட நல்லா பழக்க வழக்கத்துல சிங்களம் தான் பேசுவேன்.
ஆ என்ன இந்த தண்ணி வத்துற இல்லையோ?
இது வந்துட்டு நாங்கள் குளம் வெட்டி இந்த மாடு ஆடுக்கு வருது இல்லை, வெளியூர் மாடு தான் அங்கே, எங்கள் ஊர் மாடு கிடையாது.
ஆ ம் வெளியூர் மாடு.
அந்த மாட்டுக்கு தண்ணி
ஆ சரி சரி. சதுப்பு நிலம் தானே, அப்போ தேங்கி நிற்கும்.
சதுப்பு நிலம். இது நல்ல நிலம் தான். இங்கே தான் மல்லாக்கட்டை விளைஞ்சது, கம்பு விளைஞ்சது, நெல் விளைஞ்சது, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்
இப்போ இந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஓஹோ. நீங்கள் என்ன தோட்டம்?
இப்போ நீங்கள் இங்கே இருப்பீங்களா, சிலோன் போயிடுவீங்களா?
நான் போயிடுவேன், இந்த நாளாண்டைக்கு போயிடுவேன்.
ஆ
நானும் ஒரு வீடியோ பார்த்து தான் வந்தேன். நான் இப்படியே நீ இந்த கண்டல் தாவரங்கள் இந்த மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை போய் பார்த்துட்டு.
ம் ம் இதெல்லாம் காடு இப்போ தயாரானது. இதெல்லாம்
ஓ இப்போ தயாரானா? சரி சரி.
இந்த பள்ளிக்கூடம் கட்டும்போது எனக்கு சின்ன பிள்ளையா இருந்தான்.
ஆ ஆ அப்புறம் இப்போ வளர்ந்துட்டீங்க.
வந்தாச்சு, இந்த ஊரை விட்டா போயாச்சு.
ஆ
எல்லாருக்கும் கல் வீடு தான், மாடி வீடு தான் இருந்தது.
ஆ
எல்லாம் இடிஞ்சு கொட்டி எல்லாம் போயிட்டு ஊரே அழிஞ்சு போச்சு.
இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மரங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு தென்னை மரங்கள் அப்படி வச்சு பராமரிக்கிறாதோ?
ஆள் கிடையாது. இது இப்போ பாருங்க, இப்போ செட்டு நாங்களாக போடுறோம்.
ஆள் இல்லை. ம்
இப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ இங்கே செட்டு போட போகிறோம் ஃபுல்லாக.
ஆ
இப்போ அந்த பணம் கொஞ்சம் இருக்குது, கோயிலுக்கு வந்த பணம், அதை வச்சு செட்டு போடுறதுக்கு தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இது வருஷம் வருஷம் கண்டிப்பாக நடத்தும். இந்த வருஷம் 68 கடை. அது வருஷம் வருஷம் கூடும் மொழி குறையாது. அன்னதானம் அப்படியே சாப்பாடு ஆக்கி அந்தாண்ட போயிட்டுருக்கோம்.
விளங்குது. இளம் தலைமுறையினர் வாரவையோ இந்த இடத்துக்கு? உங்களை மாதிரி இளமாக்கள் வந்து பார்க்குறவையோ?
நாங்கள் தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை இப்போ எங்களை மாதிரியான இளமாக்கள் வந்து இந்த இப்படியான இதெல்லாம் பார்க்குறவையோ?
அன்னைக்கு வருவாங்க.
அன்றைக்கு வருவீங்க.
ஏதோ திருவிழானா அவங்க தான் வந்து சின்ன பசங்க தான் எல்லாத்தையும் எடுக்க இது பண்ண எல்லாம் செய்வாங்க.
ஆ ஆ ஆ சரி ஐயா.
இப்போ என்னால் முடிஞ்சது நான் வரேன்.
ஓ
அதுக்கு மறுபடியும் சின்ன சின்ன பசங்க தான் வருவாங்க எல்லா வேலைக்கும்.
ம் சரி சரி. எங்களோட வரலாற்றை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்.
பார்க்கலாம்.
நன்றியா. அப்போது நாங்கள் இந்த தீவு கோட்டைக்கு போனாங்களானே, அந்த கோட்டை வந்து அதுக்குள்ள வேற ஒரு வல்லம் கொண்டு வந்து கொண்டிருக்குது. இப்போ இந்த இடத்துல என்னென்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு படம் எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறோம். என்ன பேர் அண்ணா இந்த பாலத்துக்கு?
இதான் கொடியம்பாளையம்.
கொளியாம்பாளையம் இந்த பாலம்.
கொடியம்பாளையம்.
இந்த ஆறு என்ன இதானே? என்ன ஆறு, என்ன பேர்?
கொள்ளிடம். கொள்ளிடம்.
கொள்ளிடம் ஆறு.
இதுவும் கொள்ளிடம் தான். போயிட்டு அதில் கலந்து
ஓ பெரிய ஆறு தானே, கடல் மாதிரி இருக்குது பாருங்க.
நம்ம ஊசி பாலா மீன்லாம் மேயுது பாருங்க.
ஆ
ஊசி பாலா மீன் இதால.
ஊசி மீனோ?
ஊசி பாலா.
ஆ ஊசி பாலா.
ஜம்ப் பண்ணுறீங்களா? வீடியோ எடுக்கிறேன்.
நீங்கள் குளிங்க அவன், நீங்கள் குதிங்க அவன்.
இங்கே பயலாம் தனுஷ். ஆ வீடியோ எடுக்கிறீங்களா?
ஓ உண்மையா நீந்திரவை ஆக்கள் இருக்குல்ல.
இங்கே கொஞ்சம் இதாக இருக்கும்.
என்ன ஆபத்தோ இது?
அந்த இடத்துல குதிச்சா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மேலே கொஞ்சம் ஆழமாக இருக்கும்.
இதுக்கு கல்லோ? ஆ
எங்கே போய் ஏறுற கட்டையில தான் ஏறி கீழே இறங்கி.
தனுஷே அந்த வீடியோ குதிக்கிற மாதிரி இங்கேருந்து
ஆ இல்லை இல்லை, வேணாம் வேணாம், ரிஸ்க் அதெல்லாம்.
இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் நெய்தல் உணவகத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்கான்னு சொன்னால் பிச்சாவரத்தில் இருக்கிற அந்த, அதாவது சதுப்பு நில காடுகள் இருக்க கண்ட தாவரங்களுக்குள்ள படகு சவாரி செய்ய போகிறோம். அதை பார்க்க தான் வந்திருக்கிறோம். இது பாருங்க, நெய்தல் உணவகம். இது ஒரு பிரபல்யமான ஒரு உணவகமாம். சாப்பிடு பார்ப்போம் போய் என்ன மாதிரி இருக்குமாண்டு. இந்த கடைக்குள்ளுக்கு போய் சாப்பிட்டு பார்ப்போம். நிறைய பேர் வந்து சாப்பிட்டு இருக்கணும் பாருங்க.
உள்ள ஃபுல்லாக இருக்க
ரெண்டு பொரியலோ அது சோறா? இதால சோறு காய்ச்சினா
அப்படி மூலம்
யாரு
இது காசு கொடுப்பாங்க, இது பிச்சை எடுக்கிற மாதிரி
காசு கொடுத்தா என்ன செய்யணும்?
மோளம் அடிப்பாங்க.
ஆ
அடிக்கட்டா? ஆனால் வெளியில் மட்டும் காட்டிடாதீங்க சார், என்ன நினைப்பாங்க. ஆ, சும்மா அடிக்கலாமா சார்?
இல்லை இல்லை
சார் வெளியில் அடிக்கிறேன், வாங்க வாங்க சார்.
இல்லை, அங்கே வச்சா மரத்துக்கு பக்கம் போய்.
ஆனால் வெளியில் அனுப்பி விட்டுடாதீங்க.
சரி சரி. நீங்கள் இப்போ என்ன இப்படியே ஒரு ஒரு இடமா போய் அடிக்கிறீங்களோ?
ஆ, அப்படி இல்லை, நம்ம ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ
நான் வந்து பூ மாட்டக்காரன் தான். நம்ம எல்லாம் ஆளுங்கெல்லாம் இது வியாபாரம்லாம் பார்ப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா.
அடி அடி பவரா பவரா அடிங்க.
என்ன பீட்டு, என்ன ஸ்பீடு?
அடிங்க கொஞ்சம் ஒரு ஸ்பீட் அடிங்க.
ஆ ஸ்பீடு ஆஃப் ஆயிடுச்சு,
தாங்க
ஆஃப் ஆயிடுச்சு.
கோபுரம் ஆஃப் ஆயிடுச்சான்.
தட்டுங்க, அதை தட்டுங்க. தாங்க பாப்பா, நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன். தாங்க அடிக்க தாங்க, நான் அடிக்கிறேன்.
காட்டுங்க காட்டுங்க காட்டு காட்டு.
சும்மா அடிங்க, சும்மா அடிங்க.
சும்மா அடிப்பேன். இது இதுக்கு அடிக்கிறதோ?
வரோம். அப்படி சும்மா அடிங்க.
தகரம். இது என்ன தோளோ?
ம், தோல் தோல் பைப்பர்.
ஃபைவ்.
ம்.
அப்போ முதல்ல என்ன தோல்லையோ வச்சுக்கிற நீ?
முன்னாடி வந்து ஆட்டு தோல் உண்டு.
ஆ.
ஆட்டுத்தோல்.
இது மாட்டு, இதுக்கு முன்னாடி வந்து தாரா தப்பாட்டங்கிறது வந்து மாட்டு தோல் தான், எருமாட்டு தோல் தான்.
ஓ,
மேலே வந்து அந்த சாம்பல் மாரி போட்டுட்டு அடுப்பு சாம்பலை அப்படியே பில்லாடாவில் சுரண்டு விட்டு அதை வந்து இதாக பண்ணிக்குவாங்க. இது வந்து ஒரு கலை மோளமும் தவிலங்கிறது.
கலை. எத்தனை வருஷத்து பல பாரம்பரிய கலை தமிழ்நாட்டு கலையோ?
எது இதா? தமிழ்நாட்டு கலை தான்.
எத்தனை வருஷம்?
எத்தனை வருஷம்னா அது தாரா தப்பட்டை இருக்கும்போது சிங்காரம் மேலே முன்னாடி இருந்து இது வந்து கோயிலுக்கு சாவுக்கு இதுக்கு தான் அடிப்பாங்க.
ஆ ஆ.
ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து மோளம் அடிப்பாங்க.
கோவிலுக்கு மாட்டிக்கிறது, கோவிலுக்கு மாட்டிக்கிறதா?
கோவிலுக்கு அடிப்பாங்க, சாவுக்கு கோயிலுக்கு அப்படியே கடை தெருக்கு வாங்கிக்குவாங்க.
சரி சரி, வாழ்த்துக்கள், நன்றி, சந்தோஷம்.
ஐயா.
ஒரு ஆள் இன்றைக்கு என்னென்னா இது நெய்தல் உணவகம்னு சொல்லி ஒரு அசைவ சாப்பாடு கடை. ஆனால் நல்லா இருக்குமா, மீன் சாப்பாடு எல்லாமே இருக்குமான்னு சொல்லி அண்ணா தான் கூட்டிக் கொண்டு வந்தார். அண்ணா, நீங்கள் வளவையா வாருவீங்களோ?
இல்லை, நான் இதான் நானும் முதல் முறையாக வந்திருக்கேன் இங்கே. இது நான் பார்த்த வரைக்கும் எல்லாரும் வந்து இங்கே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
எனக்கு உங்களோட வர்றதுனால இது எனக்கு ஒரு முதல் அனுபவம்.
சரியா, சாப்பிட்டு பார்ப்போம். யாரும் இங்கே வந்திருக்கிறீங்களோ?
இல்லை, இதான் முதல்.
நீங்கள் முதல் தடவை.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம் நாங்கள்.
சொல்லுங்க.
இது எறா குழம்பு, இது சாம்பார், ரசம், கோஸ் பொரியல், மீன் குழம்பு, மீன் சுண்டல்.
ஆ சரி, ஓகே. பாருங்க, சாப்பாடு வந்துட்டு தான் நான் சோத்தை காணையில். நாங்கள் இலைக்கு தண்ணி தெளிச்சு போட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு பசிக்குது.
அவ்வளோதான்.
தயிர் மோர் இல்லாமல் வந்துட்டுது பாருங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, அங்கால இறால் பொரியல், இது கோவா, இஞ்சால இறால் பொரியல், நண்டு, மீன்.
இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாரும் வாங்க.
இதான் களி நண்டு.
ஆனால் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. பாருங்க, மீன் பொரியல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன மீன் சொல்லு?
நல்லா இருக்குது. வீடுகளில் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த கொஞ்சம் முறப்பு தன்மை, நல்ல கேரமாக இருக்குது. இது நண்டு, இந்த பாருங்க,
பள்ளி நண்டு.
களி நண்டு. களி நண்டுன்றா சேத்து நண்டு.
கிலோ 2000 ரூபா.
என்ன ஒரு இதாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்கும் சாப்பிடா. இறால் பொரியல் சாப்பிடுவோம் வாங்கோ.
சோறு இல்லை,
சோறு இல்லையோ? சோறு இல்லையா? மென்ன கதை பார்த்தீங்களோ? சோழி முடிஞ்சது.
சோறே இல்லை, சோலி முடிஞ்சது.
அப்ப என்ன செய்யா? சோறுக்கு என்ன செய்யா?
சோறு வேகுது.
வருகுதா வருகுதா? நல்லா தான் செய்து வச்சுக்கிறேன் எல்லாரும். சரி, நிப்பாட்டுங்க. நாங்கள் அவரே எடுக்கோம்.
என்ன?
பாறை மீன். இது வந்து ஒரு பாறை மீன் நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. சூப்பராக இருக்கு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு நெய்தல்னு ஒரு இடத்துல தான் இருக்கும். இந்த ஹோட்டல் பட பேர் நெய்தல். அடுத்தது நாங்கள் வந்துட்டு அந்த பிச்சாவரத்துக்கு தான் போக போகிறோம். அது பேர் என்ன?
Pichavaram mangrove forest.
Pichavaram mangrove forest அடுத்து நாங்கள் போக போகிறோம். எங்களுக்கு மதியம் ரொம்ப பசிச்சதுனால இங்கே சாப்பிட்டுட்டு போக போகிறோம்.
பாருங்க, நீங்கள் அங்கால ஒருத்தர் சோறு வச்சு கொண்டிருக்கிறாங்களா? அண்ணா ஏற்கனவே ஒரு மீனை பிடிச்சிட்டார், நான் இங்கே ஒரு மீனை பிடிச்சிட்டேன். அவர் மீனை அரைவாசி வச்சுக்கிறேன். காணுமா?
ரைஸ்.
ஏன்டா குழம்பு ஊற்றி சாப்பிட்றேன்.
ரைஸ் மட்டும்.
இது ரெண்டு குழம்பு இருக்கு. இதில் என்ன?
இது எறா குழம்பு,
ஆ, எறா குழம்புனா அதான்.
மீன் குழம்பு,
ஆ, மீன்.
அது சாம்பார், ரசம், பொரியல்.
ஓகே, சரி.
இது கணவாய்.
அதனால
அப்படியே ஃபோட்டோ.
மாடு வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
மாடுக்கு வந்து வேஷம் கீசெல்லாம் போட்டு.
ம்.
இப்போ என்னடான்னா மோளம் அடிக்கிறது, அவங்க வந்து வியாபாரம் பண்ணதுக்கு பிஸி ஆகிட்டாங்க.
ஆ, வியாபாரத்துக்கு இப்போ போகிறாங்க.
அதான் வேறு. ஆ,
இந்த பூம்பு மாடுலாம் இப்போ வர்றது இல்லைல்ல.
பூம்பு மாடெல்லாம் வரத்துக்கே சான்ஸ் இல்லை.
பூம்பு மாடுண்டா?
ஆ, பூம்பு மாடெல்லாம் மாட்டுக்கு ஒரு
ஒரு மாட்டுக்கு நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு,
ஆ, பார்த்துருக்கேன் படங்கள்ல.
வேஷம் போட்டு நாயனாவும் சூட்டிக்கிட்டு
ஆ, படங்க இங்கே பூலாம்
ஓ
சும்மாடு ஒன்று கட்டிக்கிட்டு வரத மாதிரி வருவாங்க.
ஜோடித்து நல்ல ஒரு சும்மாடெலாம் போட்டுக்கிட்டு. ம்.
ஓ,
ஆமாம், ஒரு வேஷம் போட்டு அழிச்சிக்கிட்டு வருவாங்க மாடு.
ம்.
நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் நடந்து போவீங்க?
அப்போயா அப்போ தாத்தா காலத்தில் வந்து நடந்து போயிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போல்லாம் அந்த கலை இல்லை.
ம்.
ஆ,
இப்போ வந்து மோளம் தான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ இவங்க எங்கேயோ பைக் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
பாய்.
இவங்க எங்கேயோ
சேகர் வந்தார மலடா.
இந்த கடையில் சாப்பிட்டுட்டு வந்துட்டு நல்லா இருந்தது. இங்கே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா முதலாளி என்ன நினைக்கிறார், இவர்கிட்ட கதைச்சு பார்ப்போம் எப்படி இந்த கடையோட தொடக்கம் எப்படி இருந்தது, என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி.
பிச்சாவரத்துக்கு முன்னாடிலாம் வரத்து கம்மியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சமீபமாக ஒரு 10 வருடமாக நல்ல கூட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே நிறைய இங்கே படங்கள் எடுத்ததால், அது இந்தியாவோட 2வது அடர்ந்த காடுங்கிறதால நல்ல கூட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த 10 ஆண்டுக்கு முன்னாடி டிடிடிசியில் சைவ உணவு தான் அளிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் மொத மொத இங்கே மீன் குழம்பு, இறால் குழம்பு, அது சீ ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னலாக நம்ம மரபுப்படி எப்படி சமைப்பாங்களோ இந்த கிள்ளை மனம் கொண்ட உணவை நான் தான் இந்த ஊரில் மொத மொத ஹோட்டலாக ஆரம்பித்தேன்.
ஆ
இப்போ நிறைய தொடங்கிட்டாங்க. அது நல்லது தான். ஒரு இப்போ பிச்சாவரம்னு வந்தால் முன்னாடி உணவு இல்லைங்கிற குறை நம்ம ஆரம்பிச்சிருந்தாலும் நிறைய பேர் உணவகம் வச்சுருக்கிறதால அங்கே போனால் உணவு கிடைக்குங்கிற திருப்தியோடு வராங்க. நம்ம சீ ஃபுட்டில் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக நம்மளே அரைச்சி நம்ம சர்வ் பண்ணுறது கூட வாழை இலையில தான் செய்கிறோம். மண்பானையில் தான் மோர் வச்சுருக்கோம். மீன் குழம்பு மண் சட்டியில் வைக்கிறோம். இது மாதிரி கொஞ்சம் இதுக்கு சிரத்தை எடுத்து நல்ல உணவாக கொடுக்குறோம்.
ம்
இப்போ மிளகாயெல்லாம் குறைச்சிக்கிட்டு நம்ம மஞ்சள் அது மாதிரியான இது பெப்பர் இது மாதிரி போட்டு அது மாதிரி ஒரு பரம்பரையாக செய்கிற மாதிரி கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக தான் இதை பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ, உங்களோட பரம்பரையாக செய்கிற இதுகளை அதை கொண்டு வாரீங்க. ஆ
நமக்குன்னு உலகம் முழுக்க கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ஓ
நிறைய யூடியூபர்ஸ் நம்மளை மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஆ
அவங்க நம்மளை உலகமே கவனிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஓ
அதே போல் மோட்டார் விகடனில் பண்ணாங்க நம்மளை பற்றி. இப்படியும் ஒரு தீவு இருக்குன்னு இந்த எம்ஜிஆர் திட்டை பற்றி கவர் பண்ணும்போது நம்மளோட நாங்கள் ஒரு குக் வித் கோமாளி மாதிரி அங்கே போய் இந்த மோட்டார் விகடனோட கலந்து ஒரு குக்கரி ஷோலாம் பண்ணோம்.
ஆஹா. சரி சரி.
அதனால் நம்ம இங்கே அதை விட ரிவ்யூலாம் இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த ரிவ்யூ பார்க்குறதால சாப்பிட்டுட்டு நம்ம ரிவ்யூ விட வாயால் சொல்கிறது, ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும்னா அவங்க வயிற்றுல இடம் பிடிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நம்ம வயிற்றுல இடம் பிடிச்சதால இப்போ பரவாயில்ல, எங்கே பார்த்தாலும் நம்ம புகழ் ஓங்கி இருக்குது, நல்ல வரத்தும் இருக்குது, மகிழ்ச்சியாக இந்த சோறு போடுற நமக்கு இந்த சோத்து தொழிலால் நமக்கும் நல்ல சோறு கிடைக்குது.
ம். சரி சரி. உண்மைதான். நல்லா இருந்தேண்ணா சாப்பாடு, வீட்டு சாப்பாடு மாதிரியே இருந்தது.
ஆ ஆ ஆமாம்.
வாழ்த்துக்கள், உங்களோட சேவைக்கும் வாழ்த்துக்கள், வியாபாரத்துக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ நன்றி நன்றி.
நன்றி, சந்தோஷம்.
வருகைக்கு நண்டுன்னு இருக்கும். அதை நான் சிங்கப்பூரில் சாப்பிட்டேன்.
ஆ,
ஒரு பிளேட் 12,000 ரூபாய்க்கு மேலே சிங்கப்பூரில் அந்த முக்கடல் நண்டு சாப்பிட்டேன்.
அது எப்படி இருக்கும் பார்க்க? நீங்கள் பெரிய நண்டோ?
நல்ல நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஃப்ளஷியாக இருக்கும். இப்போ நீங்கள் நிறம் வந்து பச்சையும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்கும், ஒரு ரெட்டிஷாக இருக்கும்.
என்ன நிறம்? ஆ ஆ, அப்படி இருக்குது.
அது முக்கடல், அது சிங்கப்பூர்லலாம் ரொம்ப
ஆ சரி.
ஃபோட்டோ
ஃபேமஸ்.
ஆஹா.
எடுத்துக்கிட்டீங்களா?
அடுத்து.
இது இது நம்ம மருத்துவ தினத்தந்தியில் வந்திருந்தது.
ஆ
இந்தியா முழுக்க சிலோன் எடிஷன்லேயும் வந்திருந்தது, துபாய் எடிஷன்லேயும் வந்திருந்தது. அதுக்கு கொஞ்சம் நமக்கு பணம் கூட கொடுத்துருந்தாங்க.
சரி சரி.
ஹெட்டிங் தான் மருத்துவ குணமுள்ள களிநண்டை ஒழிய உள்ளே என்னென்ன மீனில் இப்போ மத்தியில் ஒமேகா 3 இருக்குது, எதில் பொட்டாசியம் இருக்குது, எதில் கால்சியம் இருக்குது, எதில் மெக்னீசியம் இருக்குது, விட்டமின் சி, டி என்னென்ன மீனில் இருக்குது, அது ஃபுல்லாக இது ஒரு ஆர்டிக்கலாக நம்ம பண்ணி எப்படி மீன் இங்கே உற்பத்தி ஆகுது, எப்படி கடல் நீரும் நன்னீரும் கலக்கிற இடத்துல உற்பத்தி ஆகுது, இது போன்ற எல்லாத்தையுமே இந்த கட்டுரையில் நான் உள்ளே இருக்குது.
ம். சரி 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 அண்ணா, வாழ்த்துக்கள். இந்த பக்கம் ஒரு குடில் இருக்குது. இந்த குடிலுக்குள்ளுக்கு இன்னும் ஆக்கள் சாப்பிட்றவ. இது வீடு போல, வீடு வீடு. இதுதான் அந்த குடில் பாருங்க.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.